சிறுத்தைகளுக்கு ஒதுக்க வந்தார்கள். நான் சொன்னேன், வேண்டாம், அவர் நிற்கிற தொகுதியில் அவரே நிற்கட்டும், நாங்கள் நிற்க விரும்பவில்லை என்று. அதிமுகவிலே அவர் நின்ற போது எங்களுக்கு அதே தொகுதியை திமுகவிலே தந்தார்கள். நான் வேண்டாம் என்று உடனே அந்த தொகுதியை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களிடத்திலே சொல்லி வேறு தொகுதியை மாற்றிக்கொண்டேன். இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் அணுகுமுறை. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மீது நமக்கு மிகுந்த மதிப்பு உண்டு. ஆனால் திமுகவோடு நாம் கொண்டிருக்கிற அரசியல் உறவை பாழ்படுத்துவதற்காக சிலர் திட்டமிட்டு அவதூறு பரப்புகிற நிலையில் நாம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் முடிவெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதற்காக இதை நான் சுட்டிக்காட்டுகிறேன். மறைந்த மாவீரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி, அன்னை பார்வதி அம்மாளுக்கும் எனது வீர வணக்கத்தை செலுத்தி, கொட்டு மழையிலும் இவ்வளவு நேரம் அமர்ந்து இந்த நிகழ்வை சிறப்பித்த உங்களுக்கு எனது நன்றியை கூறி, இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்த தோழர்கள் ஆகியோருக்கு எனது பாராட்டுகளை தெரிவித்து நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி.